சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
சங்கீதம் 61 அதனுடைய 2வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக பிரச்சனைகளும் பாடுகளும் உங்க வாழ்க்கையில நெருக்கி கொண்டிருக்கலாம். வேறு வழியின்றி உங்க வாழ்க்கை உடைந்து போயிருக்கலாம். எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கடந்து வராதா, என் நிலைமை மாறாதா, என் சூழ்நிலைமையை கர்த்தர் என்றைக்கு மாற்றுவார் என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் குறித்து ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, பிரச்சனைகளை பார்த்து நீங்க சோர்ந்து போகாதீங்க, பிரச்சனைகளை பார்த்து நீங்க கலங்காதீங்க. எட்டாத உயரத்துல கர்த்தர் உன்னை நிறுத்தி ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் அறியாத எட்டாத ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாக போகிறது. ஆண்டவர் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார். உங்க சூழ்நிலைமைகளை கர்த்தர் மாற்ற போகிறார். உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தாண்டி செல்லும்படியாக, உங்களுடைய போராட்டங்களை கடந்து செல்லும்படியாக, உங்க வாழ்க்கையில நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பாடுகளையும் கடந்து செல்லும்படியாக கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே கிரியை செய்ய போகிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள். இன்றைக்கு எத்தனை மனிதர்கள் உங்களை தூசித்துக் கொண்டிருக்கலாம், எத்தனை மனிதர்கள் உங்களை நிந்தித்துக் கொண்டிருக்கலாம். இந்த பாடுகள் நடுவிலும் அழுது வேதனையோடு கூட கலங்கின இருதயத்தோடு கூட நீங்கள் இருக்கலாம். எதை குறித்தும் கலங்காதீங்க. எட்டாத உயரத்திலே கர்த்தர் உங்க குடும்பத்தை நிறுத்த போகிறார். உங்க வாழ்க்கை ஆண்டவர் நிறுத்த போகிறார். ஒருவேளை மனுஷனுடைய பார்வையில நீங்கள் அற்பமா இருக்கலாம், மனுஷனுடைய பார்வையில ஆசீர்வாதம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் அதே மனுஷருடைய கண்களுக்கு முன்பாக எட்டாத உயரத்திலே உங்களை உயர்த்த போகிறார். உங்க வாழ்க்கையை உயர்த்த போகிறார். உங்க குடும்பத்தை உயர்த்த போகிறார். உங்களுடைய வேலை ஸ்தலத்துல உங்களுக்கு ஒரு உயர்வு கடந்து வரப்போகிறது. உங்களுடைய வியாபாரம் பல மடங்கு உயரும்படியாக கர்த்தர் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த பாடுகள் குறிப்பிட்ட நாட்கள் தான். எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை தேவன் கட்டளையிட போகிறார். எல்லாவற்றிற்கும் ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைக்க போகிறார். உங்களை உயர்த்த போகிறார். உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் எட்டாத உயரத்தில் நம்முடைய பிள்ளைகளை நிறுத்த போவதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வீட்டுக்குள்ளே அழுது கொண்டிருக்கிறவர்கள் எத்தனை பேர்கள் உண்டு, பிரச்சனைகளை நினைத்து அழுது கொண்டிருக்கிறவர்கள் உண்டு அப்பா. இந்த பிரச்சனைகளை மாற்றி, போராட்டங்களை மாற்றி, உயரமான ஸ்தலங்களிலே உம்முடைய பிள்ளைகளை நிறுத்த போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.